இந்த மாநாட்டில் வைத்து ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை குறித்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னதே எங்க தலைவர் தான். நான் கொள்கை பரப்பு செயலாளர் மட்டும் கிடையாது, நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் வாய்ப்பையும் தலைவர் கொடுத்திருந்தாங்க. கட்டுக்கடங்காத கூட்டத்தினுடைய அவர்களினுடைய நலன் கருதி தலைவர் பேச்சுக்கு அப்புறமேட்டு நான் தான் தனி மனிதனாக நான் தான் அந்த கூட்டத்தை நிறைவு செய்ய வேண்டிய முடிவை சுச்சுவேஷனல் டிசிஷனா, ஒரு கிரிட்டிக்கல் டிசிஷனா நான் எடுத்தேன். ஏன்னா அதீத அன்புல நான் மக்களை எப்போதுமே குறை சொல்ல மாட்டேன், மக்களை குறை சொல்வது தவறு. ஆனா அதீத அன்புல என்ன பண்ணிட்டாங்க, தலைவர் நடந்து வந்த அந்த ரேம்ப் வாக் இரும்பில் போடப்பட்டது. மக்களை நோக்கி செல்கின்றார் அந்த அண்ணா, இன்று மக்களை நோக்கி செல்கிறார் எங்கள் அண்ணா. நான் சொல்ல அப்படியே தலைவர் அப்படி நடந்து செல்ல மக்கள் பாஞ்சடிச்சு அந்த இரும்பை உடைச்சு மேலே ஏறிட்டாங்க. மேடை வந்து ஒரு 10 அடி உயரத்தில் போடப்பட்டது. ஒரு அரை அடி உயரத்துல மேடையை வந்து அவங்க நெருங்கிட்டாங்க. மேடைக்கு கூரை 60 அடி உயரத்தில் போடப்பட்டது. 60 அடி உயரத்திலிருந்து ஒரு தம்பி தலைவர் மீது கொண்ட வாஞ்சையின் காரணமாக தலைவருக்கு மேலே ஏறி அங்கிருந்து ஆல்மோஸ்ட் குதித்து வந்துட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் கூட்டத்தை, அந்த கட்டுக்கடங்கா கூட்டத்தின் அன்பு கூட்டத்தின் நலன் கருதி நான் நிறைவு செய்தேன். ஆனால் அந்த தீர்மானம், அதில் இருக்கிற வார்த்தைகள், அந்த ஆணவ கொலை, இந்த சார் சிறப்பு சட்ட திருத்தம், அங்க இருக்கக்கூடிய பெண்கள் மகளிருக்கான அந்த பாதுகாப்பு, இப்படி 6 அம்ச தீர்மானங்களை எத்தனையோ விஷயங்கள் இருக்கும்போது இந்த ஆணவ கொலை சம்பந்தப்பட்ட தீர்மானம் வைக்கணும்னு சொல்லி முடிவெடுத்ததே தலைவர் தான். அப்புறம் தலைவர் பேசி முடித்த பிறகு எல்லா ஊடகங்களிலும் அதை நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஒருவேளை உங்க சேனலுக்கு வரல, இன்டர்நெட் ஸ்லோவா இருந்தா சொல்லுங்க, நான் வாட்ஸ்அப்ல அனுப்பி வைக்கிறேன்.
இல்ல, எங்களுக்கும் கிடைக்கப்பட்டது. என்ன கேள்வி அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 35ல இருந்து 40 நிமிடங்கள் அவர் உரை நிகழ்த்தியிருந்தார். அது வந்து கண்டிப்பாக அவர் வாயிலிருந்து வார்த்தையாக வரும்பொழுது அது கவனம் பெறும் அப்படின்றது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய பெரும்பான்மை கட்சிகளுக்கு மாற்று நாங்க, முதன்மை சக்தி நாங்க அப்படின்னு சொல்றப்போ நீங்க அதை உணர்த்தி இருக்கணும், நீங்க அதை அந்த இடத்துல பதிவு செய்திருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதை ஏன் பண்ணல அப்படின்றதான் கேள்வி.
இல்ல, உங்க எதிர்பார்ப்பு புரியுது. அதை நான் எப்படி ரசிக்கிறேன்னா, எல்லா பிரச்சனைக்கும் எங்க தலைவர் மட்டுமே பேசணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. அது ஆல்ரெடி அவர் ஜெயிச்சிட்டார், அவர் முதலமைச்சர் இல்ல, துணை முதலமைச்சர் இல்ல. ஓவர் நைட்ல அவர் வந்து டக்குனு ஒரு இடத்துக்கு அவர் வந்துடல. ஆனா ஒரு முதலமைச்சர் செய்ய வேண்டியதை, துணை முதலமைச்சர் செய்ய வேண்டியது, அந்த ஆணவ கொலை கவின் வீட்டுக்கு போயிருக்க வேண்டியதை துணை முதல்வர் கேட்க வேண்டிய கேள்வி எங்கள்கிட்ட கேட்கறீங்க பாத்தீங்களா, அதை ரசிக்கிறேன். அப்புறம் இது டெமோக்ரஸிங்க. ஆதவ் அர்ஜுனாவோ, வெற்றி தலைவர் விஜயோ, அருண்ராஜ் ஐஆர்எஸோ, ராஜ்மோகனோ, எங்க அண்ணன் போட்டதற்குரிய பொதுச்செயலாளர் ஆனந்தனோ வேறு வேறு அல்ல. இன்னும் சொல்றேன், இன்னும் இந்த லிஸ்ட் ரொம்ப பெருசு. அவங்க பேர்லாம் அறிக்கை வரதால அது நாங்க வருதுன்னு நினைச்சாதீங்க. தலைவர் ஒப்புதல் இல்லாம ஒரு வார்த்தை கூட இங்க வெளில வராது. அதனால அவருடைய எல்லா பேச்சிலும், எல்லா சமூகத்திலும், எல்லா அறிக்கையிலும் தமிழக வெற்றி கழகம் வந்து இது ஒரு ஒன் மேன் ஆர்மி. இந்த டெமோக்ரஸில எல்லாரும் பேசணும் என்பது என் தலைவரினுடைய சித்தாந்தம். இந்த விஷயத்துல ஆல்ரெடி பேசி இருக்கிறோம்.